அடுத்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் பாருங்க. நாம் இன்னைக்கு தொழில் வளர்ச்சிக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். தொழில் வளர்ச்சி, எல்லா மக்களும் வளரணும், தொழிற்சாலைகள் வர வேண்டும், எல்லா இடத்திலும் கூட வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இது நம்முடைய அடிப்படை திட்டம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வளர்ச்சி என்பது கோபாலபுர குடும்பம் வளர்ந்தால் மட்டும் வளர்ச்சி நினைக்கிறான். ஐயா உங்களுக்கு தெரியும், வளர்ச்சியும் வீக்கமும் பார்க்கறதுக்கு ஒன்னா தான் இருக்கும். நமக்கு வளர்ச்சி வேண்டும், வீக்கம் வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 33 மாத கால ஆட்சி என்பது அது வீக்கமோ தவிர வளர்ச்சி இல்லை. வீக்கம்னா கட்டிங்க ஐயா, அதை கட் பண்ணி எரிஞ்சிடணும். இவர்கள் கோபாலபுர குடும்பம் மட்டும் வளர்ந்தால் அது வளர்ச்சி என்று நினைக்கின்றார்கள். புற்றுநோயை போல, கேன்சரை போல திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகு 33 மாதத்துல எல்லா பக்கம் இந்த கொடூரம் பரவி கிடக்கு. லஞ்ச லாவண்யம் இல்லாம ஒரு வேலை நடக்காதுங்க, கமிஷன் இல்லாம வேலை நடக்காது. திமுக காரங்களை கோபாலபுரத்துல உங்க ஆடிட்டர் பிடிக்காம எந்த வேலையும் நடக்காது. அதனால்தான் தமிழ்நாட்டில் தொழில்துறை வளர்ச்சி குறைந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் எங்க போனார்? துபாய் போனாருங்க, பணம் வந்துச்சு 6000 கோடி வரல. முதலமைச்சர் சிங்கப்பூர், ஜப்பான் போனார், பணம் வந்துச்சுங்களா? வரல. முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போனார், பணம் வருமா? கண்டிப்பா வராது. எதுவுமே கிடையாது, வளர்ச்சி எங்கேயுமே இல்லைங்க. கரண்ட் பில்லை ஏத்திட்டாங்க. கரண்ட் பில்லை எப்படி ஏத்திருக்காங்க பாருங்க. நிலை கட்டணம் உயர்வு, சோலார்ல இருந்து எடுத்தீங்கன்னா அதுக்கு உயர்வு, பீக் அவர் டிமாண்ட் சார்ஜ் அது உயர்வு. எல்லா அதாவது கரண்ட் பில் ஏத்துறது இல்லைங்க, யோசிச்சு யோசிச்சு கரண்ட் பில் ஏத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்தியாவில் எவனுமே ஏத்த மாட்டான். அதனாலதான் பாத்தீங்கன்னா புலால் சிறையில் உட்கார்ந்திருக்காரு அவர். ஒரு கரண்ட் பில் எப்படி ஏத்துறாங்க பாருங்க. இந்த மாதிரி கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்தது இல்லைங்க. இந்த மாதிரி கரண்ட் பில் ஏத்தி பார்த்தது. கரண்ட் பில்லை இந்த யூனிட்டுக்கு ஏத்து, பீக் அவர் 8 மணி நேரம் பீக் அவர் அதை ஏத்து, நிலை கட்டணம் ஏத்து, டிரான்ஸ்பார்மர் சார்ஜ் ஏத்து. ஒருவேளை நீங்க சோலார் கிரு போட்டு அதுல இருந்து எடுத்தீங்கன்னா யூனிட்டுக்கு 1 ரூபா 10 காசு கொடு, அதை ஏத்து. சோ உங்களுக்கு எந்த விடிவெள்ளியும் கிடையாது, எல்லா பக்கம் ஏத்தியாச்சு. கரண்ட் பில்லை பொறுத்தவரை சுத்தி சுத்தி ஏத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலாளர்கள் உங்களுக்கு தெரியும், தப்பிக்கவே முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கிறான். விடியல் தருகின்றேன், விடியல் தருகின்றேன் என்று சுடுகாட்டுக்கு பாதை ஓட்டு கொடுத்திருக்கிறாங்க ஐயா. 33 மாதமாக விடியல் தர்றேன் விடியல் தர்றேன் சுடுகாட்டுக்கு பாதையை போட்டு நம்மை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, எந்த காரணத்திற்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய ஓட்டு என்பது ஒரு பிரயோஜனம் இல்லாத ஓட்டுங்க ஐயா. காரணம், அடுத்த 5 ஆண்டு இதே பஞ்சப்பாட்டு பாடுவாங்க. மேல மோடி வந்துட்டாருங்க, நாம என்னங்க பண்றது, மோடி வந்துட்டாரு நான் என்னங்க பண்றது, இப்படியே எத்தனை வருஷம் பஞ்சப்பாட்டு பாடுவீங்க? 2014 இதே பஞ்சப்பாட்டு, 2019 இதே பஞ்சப்பாட்டு. சோ உனக்கும் பிரயோஜனம் இல்லை, மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எதற்காக நீங்க தேர்தல் நிக்கிறீங்க? அதனால் சகோதர சகோதரிகளை, இந்த தேர்தல் மோடி ஜெயிக்கிறாங்கன்னு தெரிந்த பிறகு நீங்கள் எல்லாம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் ஐயா.
வலிமைப்படுத்தும். மோடி ஐயாவை 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடி ஐயாவை நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் உங்கள் முன்னால் நான் வைக்க வேண்டிய அன்பான வேண்டுகோள்.